அந்த அம்மா
பா வராங்கப்பா. பா வராங்க.
ஏன் வராங்களா?
ஆ அம்மா.
சரி சரி, ரைட் ரைட்.
வண்டி ஓரமாக இறங்க
நல்லா நல்லா உள்ளுக்குள்ள போய் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. ஏழு மணிக்கே வருவீங்கன்ட்டு பரவாயில்ல, பார்த்துட்டு வந்துட்டோம்னா. இந்த நம்ம இந்த இந்த பிரச்சனை ரோடு பிரச்சனை தானே.
ரோடு பிரச்சனை இந்த பூரா பணம் ஒதுக்கிட்டாங்கப்பா.
சரிண்ணா.
பூரா ரோடு கொஞ்சம் வாரத்தில் பத்து நாள்ல வேலை ஆரம்பிச்சிருவாங்க.
இல்லைண்ணா, அந்த ரோட்டுக்கு வந்து
இப்போ இந்த லோக்கலில் கான்ட்ராக்ட் இருப்பாங்கல்ல, அவங்க பூரா இப்போ நம்ம வார்டு அஞ்சாறு வார்டு வேலை ஆரம்பிச்சிட்டாங்க.
இருந்தாலும் இவ்வளவு நாள் பொறுத்தவங்க இன்னும் கொஞ்சம் பொறுக்க மாட்டேன்னு டென்ஷன் ஆகிறாங்க. அதான் ராஜாவை டெய்லி பார்க்குறேன். அந்த என்ன பாடாரு செஞ்சுட்டு இருக்காரு பார்த்து நானே ஏஐ கூட்டு வரேன். நீங்களும் பல முறை சொல்லிட்டீங்க. ஆனால் மக்கள் என்னன்னா எல்லாம் ஆரம்பிச்சாங்க, இங்கே நின்று விட்டாங்க. அதை பற்றி தெளிவாக சொல்லுங்க. ஆனால் நம்ம சொல்கிறத
ஆமாம் ஆமாம், சரி சரி சரி.
மொத்தம் எத்தனை அடிக்கு? இல்லை, இதோட
சொல்லுங்க.
அதோட முடியுது பாருங்க.
ஹெல்மெட் விற்கிறாங்கல்ல, அதுக்கு முன்னாடியே தான்
இது வரைக்கும் இருக்கா?
ஹெல்மெட் விற்கிறாங்கல்ல அந்த கிழக்கால,
பதினெட்டு அடி. அந்த இடத்துல அடி வராது.
இந்த ஆறுமுகன பில்டிங் இருக்குதே இல்லை.
ஏற்கனவே ஆரம்பிச்சு வந்து
ஆனா இந்த பாதை தீர்ப்பே ஆயிடுச்சு.
ஏழு வீடு இப்ப நம்ம வீடெல்லாம் பாதிக்கிறது.
ஆமாண்ணா, தீர்ப்பு. அவன் யா- யாரோ காலையில வ- வண்டி வந்தப்போ யாரோ சொன்னாங்கன்ட்டு வண்டி திருப்பிட்டு போயிடுச்சு. நான் மறுபடியும் கூட்டிட்டு வந்தது கிட்ட.
நான் இத்தனை முறை இவரை போய் ஆஃபீஸில் பார்த்து எல்லாம் குடியரசையும் பார்த்து எல்லாம் சொல்லி நேரடியாக ரெண்டு
ஆஃபீஸர் தான் அதை இப்போ உள்ள இது வச்சிருக்காப்புல கையில் எழுதி பாருங்க.
அண்ணா நீங்க ஏழு மணிக்கே வர்றதுன்னு சொல்லிட்டு இருக்காங்களா? நான் ஆறு மணிக்கே தொடங்கியாச்சு, எல்லாம் முடிச்சாச்சுங்கண்ணா.
நான் வந்துட்டேன். அவர் அங்க வர சொன்னாரு. அவர் அங்க வர சொன்னாங்க.
வாங்க.
ஆ, போட்டு வச்சிருக்கேன். பையனை வர சொல்றேன்.
அண்ணா இந்தா நான் துணை மேயர் வந்துட்டாரு, ரெண்டு பேரும் வந்துவாங்க. கேட்க வேண்டிய
நாங்க எவ்வளவு போய்
அண்ணா பாண்டியண்ணா வாண்ணா, நீ வாங்க.
தம்பி பார்த்து எத்தனை தடவை இவர்கிட்டயே அவர்கிட்டயும் எத்தனை முறை நான் பேசிட்டு வரேன்னு நீங்களே கேட்டுக்கங்க.
என்ன டவுட்டோ அதை ஃபர்ஸ்ட் அண்ணன் கிட்ட கேட்டா அவர்கிட்டயும் அண்ணன் கிட்டயும் கேளுங்க.
இந்த டிச்சு போட்டுடலாம்.
விஜயை கூட்டிக்கிட்டும் போய் பேசுறேன்.
என்ன, இதுல ஒன்றும் மாற்றம் இருக்காது.
நான் தனிப்பட்ட முறையில் ரெண்டு பேர்த்தையும் பார்த்து பல முறை பேசிட்டேன்.
இதுல மாற்றம் இருக்கிற இது வந்து இப்போ கோர்ட்டு தீர்ப்பு இருக்கு.
பா ஃபோன் பண்ணுறப்பெல்லாம் போய் விஜய் நானும் போய் இதே வேலை தான் ஃபுல்லாக
இதை நம்ம இந்த ரைட் போடுறதுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு.
ஆனா அவங்க சொல்றது நம்ம நகராட்சியில கேட்டு போயிடறாங்கன்னா இந்த காப்பியை வச்சு நம்ம பண்ணலாம்ண்ணா.
ஏய்
இல்லை, நகராட்சிக்கு ஏற்கனவே
அவருக்கு நம்ம வாங்க செந்திலண்ணா வாங்க.
ஆ அவரு வந்து அவருக்கு கேட்டு அவருக்குள்ள பிரச்சனை போயிட்டு இருக்கு. அது கூட தான் இப்போ சின்ன நெச்சபுரம் பக்கத்துல தண்ணி வந்த ரோட்டை சேர்த்து போட்டுக்கிட்டு விட்டுட்டு அந்த பக்கம் அடைச்சிட்டு அதை விட்டு தண்ணி அடைச்சிட்டு வந்துச்சு.
அண்ணா இது தீர்ப்பு, இது நடந்தது உண்மை. நீங்க சொன்னது விகேஜி கிட்ட போய் சொன்னதுக்கு நீங்க எந்த எங்க கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லை, இந்த தீர்ப்பின் பிரகாரம் நீங்க பண்ணிக்கங்கன்ட்டாரு.
ஆமாம்,
இவர் அவ அறுபது இது அறுமுக இவரு அரும அருமது இங்க என்ன பண்றாருன்னா இவங்க கிட்ட பணம் கேட்கறாரு. எங்களுக்கு ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் கொடுங்க, நான் ஒதுங்கி இந்த தீர்ப்பை பார்த்துட்டுனா.
அதான் நடந்துகிட்டு இருக்குதுங்க ரெண்டு வருஷமா.
அதுதான் பணத்தானே இப்போ கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதானே பிரச்சனை.
அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு
ஆனா தீர்ப்பு நம்மகிட்ட இருக்குண்ணா.
என்னன்னா என்னன்னா எதுக்குன்னா அவர் சும்மா இல்லைங்க.
சரி, எப்படியாவது பணம் கொடுத்து அவன் எழுதி கொடுக்குறதுக்கு எந்த விதமான ரெக்கார்டு அவங்ககிட்ட இல்லை.
அண்ணா பாண்டியண்ணா, அந்த கோர்ட்டு தீர்ப்பு இருக்குது அந்த கோர்ட்டோட இது இருக்குது.
செல்லாது அவன் எழுதி கொடுக்குறது.
அண்ணன் கிட்ட சொல்லுங்க, விவரத்தை சொல்லுங்க.
இது வந்து ஒருத்துக்கட்டில் திருப்பும்போது அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று இவர் வந்து அமிர்தலிங்கத்துக்கு எழுதி கொடுத்தாரு. அமிர்தலிங்கம் சும்மா கொடுத்தாரு. இங்கே புரோக்கர் பணமும் வாங்கி அடுத்த இடத்தையும் புரோக்கர் இடம் பிரித்து மன பிரித்தவங்க என்னங்காங்க, ரிஜிஸ்ட் பண்ணாமல் இருபது ரூபா பத்திரத்தில் அவர்கிட்ட எழுதி வாங்கியிருக்காங்க. அதனால அந்த திருத்தம் அவர் பணமும் வாங்கியிருக்காரு. இதுக்கு அடுத்த இந்த செவரத்தி வீட்டுக்கு அடுத்த பிளாட்டையும் ஃப்ரீயாக கொடுத்துருக்குறாங்க, பணமும் கொடுத்துருக்காங்க. கொடுத்து தான் அவர் கையெழுத்து போட்டுருக்காரு. அவங்க அப்பா பையன் எல்லாம் அவங்க என்ன செஞ்சாங்க, செலவு செலவு கணக்கு கணக்கு பார்த்துட்டு இருபது ரூபா பத்திரத்தில் எழுதி வாங்கியிருக்காங்க.
இப்போ உள்ள அவர் அமர்ந்த வீட்டுக்கு முன்னால் இருக்கிற அவர் இடமா
இது இதுக்கு அந்த பக்கம் தான், அதுக்கு அந்த பக்கம் அந்த பக்கம் இதுக்கு அந்த பக்கம் அவரோட இடம், அந்த போஸ்ட் மரம் பதினெட்டு அடிக்கு அந்த பக்கம் அவர் தான். இது வந்து ஏற்கனவே குமார்
ஆனா எனக்கு எங்களுக்கு இதை பண்ணி கொடுத்தீங்கன்னா வந்துருங்கண்ணா. இந்த தண்ணி இந்த சைடு நிக்கிற தண்ணி இங்க இந்த வழியா வந்தா போதுங்க.
பறிச்சுட்டு மாதிரி போட்டுருவாங்க.
ஆ, அந்த தண்ணி வர ஏரியாவில் உள்ள குளங்கரைக்கு சாக்கடை தண்ணி போறதுக்கே வழி இல்லையாண்ணே.
உள்ள பூரா
அத்தனை வீடு உள்ள இருக்குல்ல.
அதாங்க இல்ல அவங்க தண்ணி ஏறாம இப்படி வந்துடும்.
ஏப்பா ஏப்பா அதை புரிஞ்சுக்க புரிஞ்சுக்க. அது அது நூறு பர்சன்ட் முடியாது. என்னன்னா மாற்றம் இல்லை. செல்லாண்டி நம்ம பறிச்சா பறிச்சதுக்கு இந்த இடத்துக்கு ஏழு அடி வித்தியாசம் இருக்குது.
ஏன்னா இப்போ போட்டது எப்படின்னா முதல்ல அந்த கோட்டில் விழுந்த தண்ணி கிடக்கு இருக்கு வந்து
அண்ணா அண்ணா நம்ம இப்படி நடக்காததை பேசி பேசி தான் இது விளங்க மாட்டேங்குது.
ரைட்டு பம்பு விட்டதுனால வேலையெல்லாம் பண்ணாரு.
அவரு அவரு சொல்ற மாதிரியே இதை இழுத்து விட்டுட்டுங்க, அப்புறம் இது பண்ணிக்கலாம்.
போனா வாட்டர் இருக்காது, நான் போட மாட்டாங்க. நான் அதிகாரி நான் பரி இப்ப அமைச்சர் வந்து எல்லா பக்கம் ஃபண்டு வேணுங்கிற ஃபண்டு வாங்கி கொடுத்துருக்காரு.
அதுதான்
ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன், எல்லா பக்கம் போட்டுட்டு தான் இருக்குது. இந்த வாட்டம் இல்லாத இடத்துல இந்த மாதிரி பிரச்சனை
இதுல போட்டாவே தண்ணி நிக்காதுங்க.
சுத்துற தண்ணி இருக்குல்ல, அது முதல்ல வெளியே போகணும்.
அத அதைத்தாங்க
உள்ள குழியா
இப்ப இந்த மூடெல்லாம் தண்ணி
அது வராது. நான் இனிமே தண்ணி தேங்காது. நான் இதை இதுல டிச்சு போட்டா தண்ணி தேங்காதுல்ல.
இந்த தண்ணி இதுல வந்துருது இல்ல?
இத பாருங்க, இவர் அண்ணன் சொல்ற மாதிரியே இதை போட்டா இது வந்து
பாதாள சாக்கடை வருது.
பாதாள சாக்கடை இருந்தா போட்டு
அடுத்து பாதாள சாக்கடை வருதுண்ணா.
கம்முன்னு இருங்க.
அதான் பண்ணுவோம், வேற வழி இல்ல.
அண்ணா பாதாள சாக்கடை வருது.
இதை முடிக்கட்டும். பாதாள சாக்கடை வரையிலும் எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிடலாம்.
அதான் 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 பண்ணி ஆகணும்.
கொஞ்சம் திங்கக்கிழமை மணிக்கு கமிஷன் கூட்டிட்டு வந்து அவங்க
போறோம்.
திங்கக்கிழமை பார்த்துக்கோம். பார்த்தோம்னா திங்கக்கிழமைக்கு நானும் தம்பி
தெரியும். ஆ
ஏ எந்த அவர் கேட்டார் அண்ணன். நான் எந்த
பாருங்க, அமைச்சர் வந்து நீங்க முந்நூற்றி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் கார்பரேஷனுக்கு ரோடுக்கு ட்ரைனேஜ் மட்டும் வாங்கி கொடுத்துருக்காரு. அது இல்லாமல் பாதாள சாக்கடைக்கு நானூற்றி முப்பத்தி கோடி. அதெல்லாம் செய்ய வேண்டாம். ஏன்னா ரோட்டை பறிச்சுட்டு எல்லா பக்கம் மக்கள் வந்து போக்குவரத்து சிரமமாக இருக்குன்னு எலெக்ஷன் பிரச்சனை பிரச்சனையாக இருக்குது.
ரோடு பறிச்சுட்டா இப்போ பெரிய சிக்கலாக போகுது. மூணு வருஷம் நான்
அதனால வேண்டாம்னு எலெக்ஷன் முடிஞ்சு பறிச்சுக்கலாம்னாச்சு. எல்லாம் சந்து வந்தெல்லாம் ரோடு ஓடுது பண்ணுது. இந்த இந்த பிரச்சனை இந்த மாதிரி இருக்கிறதுனால தான்
ஆமா, பக்கத்துல சந்துல ரோடு வந்துருச்சு. எங்க சந்துல என்ன ரோடு வராம இருந்தது?
அதுதான் காரணம் இருக்கா, வேற ஒன்றும் இல்லை.
குட்டி சந்து கூட ரோடு வந்துருச்சு.
சுரேஷ்
இல்லைன்னு சொல்லிட்டாங்களே கண்ணு, இந்த பிரச்சனைனால
அதானா?
அண்ணனுக்கு தெரியாத விஷயத்தை அவர்கிட்ட சொல்லு.
விட்டாச்சு.
நீங்க இங்க பாருங்க, கலைஞர் நகர், கணபதி நகர் எப்போ பத்து வருஷம் பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இவங்க மலையில நனைஞ்சு வந்து அங்க பண்ணு கொடுத்தது இருக்கா.
அதான் அதான் சொல்லியிருக்கேன். ஆ
அப்ப இருந்து அண்ணன் பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. அவர் மனசு வச்சாருன்னா கரெக்டா இருக்கு.
ஈச்சலை தண்ணி வந்தது எப்படி வந்து தானே பண்ணணும்.
அவரு
அன்னைக்கு ரெண்டு பேரை வந்து ஃபோன் பண்ணி கனகராஜ் ஜேசிபி வச்சு தண்ணி வெளியேற்றி விட்டாரு.
இப்போ இது அதிகரிக்க ஆள் இருந்தால் இங்கே உள்ள வரமாட்டாங்க.
இப்போ ஒவ்வொரு முறையும் குழாயை போட்டு கனகராஜ் தான் ஏற்றி விட்டார்.
வந்துக்கிட்டு தான்
இது இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது.
சரி பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாம். நம்ம இதை பண்ணி கொடுத்துடலாம்ண்ணா.
எத்தனை தடவை தண்ணி எடுத்து விட்ட.
நான் இதை பண்ணி கொடுத்துடலாம்.
திங்கக்கிழமை மணிக்கு நானும் தம்பி கமிஷனர் கூட்டிகிட்டு இங்கே வந்துடுறோம்.
ஆ சரி,
வந்துடுறேன். இதை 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 மட்டும் பண்ணி கொடுத்துறோம்னா அப்புறம் பேசிக்கலாம்.
பார்ப்போம், ஏதோ ஒரு முடிவு
அதை மட்டும் தீர்த்தா கூட
திங்கக்கிழமை மணிக்கு கூட்டிகிட்டு வந்துடுறோம்.
ஆ சரி.
வரேங்க.
சரி
ஆ சரிங்க.
வரேங்க, வணக்கம்.
சரி.
ஆ சரிங்கண்ணா, நன்றிண்ணா.
போராட்டம் ஒரு முடியும்.
பூத் கமிட்டி
எப்படி இல்லை, தனி கூட்ட கரு எங்கேயுமே நடக்கல, அங்க நடக்குது.
பூத் கமிட்டி எல்லாம் ஒழுங்குபடுத்திட்டு.
பண்ணணும்னாலும் பண்ணியிருப்பாரு.
இன்னும் நூறு வருஷம் அது தான் ஒழுங்குபடுத்திட்டே தான் இருக்கு.
அந்த ரெண்டு பக்கம் போய் பாருங்க.
உங்களுக்கு வண்டிங்க.
இந்த டூ டூ வேற அப்படியே பூத்துக்குள்ள போயிட்டு தான் வரேன். சாயங்காலத்துல இருந்து சாயங்காலம் அஞ்சு மணி கிளம்பலாம்.
கலைஞர் கட்டி காத்த கழகமடா இது, அஞ்சாத உடன்பிறப்பின் இயக்கமடா. தங்க தலைவர் ஸ்டாலின் தலைமையடா, அவர் தந்தார் நமக்கு விடியலடா. நாளைய நம்பிக்கை உதயநிதி, நம் நாடு போற்றும் தலைவரடா. நாயகர் கலைஞரின் கழக கொடி தமிழ் மண் காக்க நம் கையில் தந்தாரடா. அண்ணன் உதயநிதி என்றால் பகை நடுங்கி ஓடும், எங்கள் இளம் தலைவர் சென்றால் களம் வெற்றி காணும். உதயநிதி ஸ்டாலின் எங்கள் அண்ணா, இளைஞரணி வாழ்த்தும் இமயமண்ணா, உயிரான இளம் தலைவர் எங்கள் அண்ணா, உடன்பிறப்பை காக்கும் அன்பு அண்ணா. பகை நடுங்கிட படை திரட்டி அண்ணன் வருகிறார், இளைஞரணி பாசறையின் மன்னன் வருகிறார். ஒற்றை செங்கல் காட்டி அதிர வைத்தாய், ஓநாய்கள் கூட்டத்தை சிதறடித்தாய். எட்டு திக்கும் உந்தன் இடி முழக்கம், எப்போதும் உன் பேச்சில் அனல் பறக்கும். கோட்டையை ஆள பிறந்தவனே, கோபாலபுரத்தில் வளர்ந்தவனே, கோடானு கோடி தமிழர்களும் கொண்டாடும் நம்பிக்கை நாயகனே. தாய் குலமே வாழ்த்தும் தமிழ் மகனும் நீதா, தமிழகமே போற்றும் அன்பகமும் நீதா. உதயநிதி ஸ்டாலின் எங்கள் அண்ணா, இளைஞரணி வாழ்த்தும் இமயமண்ணா, உயிரான இளம் தலைவர் எங்கள் அண்ணா, உடன்பிறப்பை காக்கும் அன்பு அண்ணா. பகை நடுங்கிட படை திரட்டி அண்ணன் வருகிறார், இளைஞரணி பாசறையின் மன்னன் வருகிறார். வரி புலி என இடி முழங்கிட அண்ணன் வந்தார்.